உள்ள நடந்த 20 நிமிடத்தை ஒரு தனி மனித மாண்பு கருதி ஒரு உரையாடலை வெளியே சொல்லக்கூடாது. ஆனா உள்ள உண்மையில என்ன நடந்துச்சு அப்படின்னா, போன உடனே அண்ணன் சீமான் அவர்கள் போறாங்க, பின்னாடி தேவாண்ணன் போறாங்க, நான் போறேன், பாக்கியண்ணன் போறாங்க, எல்லாரையும் வரவேற்றாரு. எல்லாரும் துக்க விசாரிப்பு போல கையை கொடுத்துட்டு போய் உட்கார்ந்தோம். அங்க வந்து முதலமைச்சருக்கு அப்புறம் அண்ணன் சீமான் கேட்டாங்க, உடல்நிலை சரியில்லையா? இல்லை, ஓராண்டா உடல்நிலை சரியில்லை, ரொம்ப மெலிஞ்சு போயிட்டாரு அப்படின்னு பேசுறாங்க. அப்புறம் வந்து அவருடைய திரைப்படங்களில் அவர் நடிச்சதை பற்றி, ஒரு இயக்குனர் என்பதனால அவர் திரைப்படங்களை பற்றி அண்ணன் சீமான் அவர்கள் கேட்டாங்க. ஆமாம், அவர் எம்ஜிஆருடைய பாணியை பின்பற்றுறதுனால அவருக்குன்னு ஒரு தனி பாணியை உருவாக்கலை, அதனாலே வந்து அவர் சரியாக வர முடியல அப்படின்னு சொல்லி ஸ்டாலின் சொல்றாரு. அதுக்கப்புறம் வந்து எல்லாரும் டீ சாப்பிட்றீங்களா இல்லை காஃபி சாப்பிட்றீங்களா அப்படின்னு கேட்டாங்க. உடனே வந்து சீமானை வந்து இல்லை இப்போ டீயோ காஃபியோ பரவாயில்லைங்க சாப்பிடுவோம் அப்படின்னு. சுகரா நார்மலா அப்படின்னாரு. என்னைய பார்த்து கேட்டார். ஐயா நார்மல் தாங்கய்யா அப்படின்னா. உடனே அண்ணன் சீமான் அவர்கள் அறிமுகப்படுத்துறாரு, இது வந்து என் தம்பி தேவா, இது என் தம்பி துரைமுருகன் அப்படின்னாரு. அவரை நீங்கள் அறிமுகப்படுத்தணுமா, அவரை தெரியாதா எனக்கு அப்படின்னாரு. உடனே வந்து திருப்பி வந்து அப்புறம் நார்மலாக அவங்க வந்து அவங்க நீங்கள் எந்த ஊர், சரியாக எந்த ஊர் நீங்கள், இளையாங்குடியா இல்லை பக்கத்தில் அரணியூரா அப்படின்னு கேட்குறாரு. அரணியூர், அங்கே விவசாயம் பண்ணுறோம், அம்மா இருக்காங்க. உடனே எத்தனை பிள்ளைங்க அப்படின்னு, இங்கே பசங்க இருக்காங்க, படிக்கிறாங்க, எந்த ஏரியா இருக்கீங்கன்னா இப்போ உதயநிதி ஸ்டாலின் வீட்டுக்கு பக்கத்து பக்கத்து தெரு தான், அந்த தெருவில் தம்பி இருக்காரு, இந்த தெருவில் நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி அண்ணன் சொன்னார். இதெல்லாம் சாதாரண உரையாடல். அப்புறம் போயிட்டு வரேங்கய்யா, அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. இதில் எந்த விதமான அரசியல் பேசப்படலைங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இதை வைத்துக்கொண்டு ஒரு அரசியலாக மாற்றுது. இதுல